நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடே இருக்காது. பட் இருக்கிற வீட்டை வந்து அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக பணம் சம்மந்தப்பட்ட ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஜாதகத்தில் உங்களுடைய நாலாம் பாவம் சரி இருந்ததுன்னா வீடு நல்லாயிருக்கும். ஜாதகத்தில் உங்களுடைய நாலாம் பாவம் சரியில்லைன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய நாலாம் பாவம் சரியாக இருக்கிறதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கணும் நம்ம. அதே மாதிரி வீட்டில் எனக்கு பணமே வரல சார், அதுக்கு போய் வீடுனுடைய வாஸ்தை வந்து நிறைய பேர் இடிப்பாங்க, வீட்டை இடிப்பாங்க. பணம் வரலைன்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வீட்டை இடிப்பாங்க. சார் பணம் வரலைன்னா உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை பாருங்கள் சார். சார் ரெண்டாம் பாவத்துக்கு பணம் வரணும் சார், நான் என்ன சார் பண்ணுறது? உங்களுடைய பத்தாம் பாவம் சரி இருக்கான்னு பாருங்கள் சார். உங்கள் உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாருங்கள் சார். அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கை வைங்க சார். வீடு நல்லா இருக்கும் சார், லட்சக்கணக்கில் போட்டு கோடிக்கணக்கில் போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேராக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பண்ணுங்க இதை இடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பத்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இவங்களுடைய தொழிலே பாதிக்கப்பட்டிருக்கோம், இவனுடைய வேலை பாதிக்கப்பட்டிருக்கோம், இவனுடைய ரெண்டாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை இடிச்சிருப்பாங்க. ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆனால் வீட்டுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா? இருக்குது. காரணம் என்னென்னா நம்மளுடைய நாலாம் பாவம் தான் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லும். அதற்கேற்ற மாதிரி தான் வீடு அமையும். ஓகேங்களா? இதற்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறது. அப்போது